சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை ஆரம்பிக்கிறேன். உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர் மேலேயும் யார் ஒருவன் அன்பா இரக்கமா கருணையோட இருக்கிறானோ அவனுடைய ஹிருதயத்தில் மட்டும் கடவுள் 100% வாழ்கிறார். கடவுள் வாழ்வதற்குன்னு ஒரு இடம் இருக்கு, சாத்தான் வாழ்வதற்கு என்று ஒரு இடம் இருக்கு. அப்ப கடவுள் எங்க 100% வாழ்ந்துகிட்டு இருக்காருன்றது தான் இந்த இடம். அப்ப இந்த இடத்த நாம சுத்தம் செய்யாம வேற எந்த முயற்சிகள் செய்தாலும் அதனால பெறப்போவது பெரிய பலன்கள் ஒன்றுமே இல்லை. சுத்தம் பண்ண வேண்டிய இடத்துல சுத்தம் பண்ணணும். ஏன்னா அந்த சுத்தமான இடத்துல தான் ஒரு சுத்தமானதை வைக்க முடியும். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம மனசு எப்படிப்பட்டதா இருக்குது, அதுல அன்பும் இரக்கமும் கருணையும் நிறைஞ்சிருக்கா? உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ போறீங்கன்னு பல பேருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்தா நிச்சயமா வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு உண்மை விஷயம் இங்க பலருக்கு புரியல. பலர் சொல்றாங்க, நான் இரக்கம் பார்த்து பாவம் பார்த்து பழி என் பக்கம்தான் விழுந்துச்சு, இதனாலேயே நான் யார் மேலேயும் அன்பு வைக்கிறதில்ல, உதவி செய்யறதில்ல. இது உண்மையா அப்படின்னு பார்த்தா இது உண்மையே இல்லை. உங்க மனசு விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்ட நிலையில நீங்க வச்சா மட்டும்தான் இதுல இருந்து வரக்கூடிய தொல்லைகள் வராம இருக்கும். அப்போ உங்களுக்கு பிடிச்சவங்களை ஒரு விதமா, பிடிக்காதவங்களை வேறு விதமா பார்க்குற இடத்துல நீங்க இருக்கும்போது உங்களுக்கு அன்பு வைக்கிறதுலையும் உதவி செய்வதிலையும் உங்களுக்கு நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரித்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஒரு விஷயத்தை செய்கிறோன்னா நமக்கு அதில் என்ன லாபம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அதை மட்டும்தான் மனசில் நாம் நினைக்கிறோம், அதை தான் நம்ம மனசில் விதைக்கிறோம். இதில் இவ்வளோ பலன் இருக்கா அப்படின்னு. அந்த பலன் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு குறைஞ்சாலோ இல்லை கிடைக்கல அப்படின்னாலோ நீங்கள் அப்போ தான் இந்த நிலைக்கு வரீங்க. யார் மேலே என்ன அன்பு வச்சாலும் நான் ஏமாந்துட்டேன். அப்போ நான் சொன்னேன்ல, விருப்பு வெறுப்பற்ற நிலை, விருப்பு வெறுப்பு இல்லாத நிலை உருவாக்க முடியுமா? நமக்கு என்ன கிடைச்சாலும் அதை ஏற்றுக்க முடியுமா? எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை தர முடியுமா? நீங்கள் எவ்வளோ உதவிகள் செஞ்சாலும் அதன் மூலமாக உங்களுக்கு உபத்திரம் கிடைச்சாலும் அதை ஏற்றுக்கிட்டு அவங்க மேலே அன்பை காட்ட முடியுமா? இது ரொம்ப முக்கியம். ஏற்றுக்கிட்டா மட்டும் பத்தாது, ஏற்றுக்கிட்டாலும் அவங்க மேலே அன்பு காட்டணும். சில பேர் ஏற்றுப்பாங்க, ஆனால் அன்பு காட்ட மாட்டாங்க. நான் எத்தனையோ முறை சொல்லி பார்த்தேன், கேட்கல, அதனால் நான் விட்டுட்டேன். சொல்லவே கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ முடியுமான்றதை யோசிச்சு பாருங்க. அப்ப இதை எல்லா விஷயத்தையும் யார் நேசிக்கிறாருன்னா கடவுள் நேசிக்கிறாரு. அவர் அங்கதான் வராரு. எங்க வராரு? எந்த இடத்துல ஹிருதயம் சுத்தமா இருக்குதோ, ஹார்ட் இதயம் சுத்தமா இருக்குதோ அங்கதான் அவர் வராரு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடம்புல நோய் உடைய மிகப்பெரிய விஷயமே அந்த இதயத்திலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட நல்லா சந்தோஷமா சிரிச்சு பாருங்க, நோய் இல்லாத வாழ்வு வாழலாம். எல்லாத்துக்கும் ப்ராக்டிக்கலாக ஒரு வாழ்க்கை வாழணும்னா கூட, ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொன்னாலும், நல்லவனாக வாழணும் அப்படின்னு சொன்னாலும், உங்களுக்கு அந்த இடத்துல எந்த விதமான பாரமும் இல்லாமல் இருந்துடுச்சுன்னாவே போதும். நீங்கள் நல்ல வாழ்க்கையை நீங்கள் 100% வாழ்ந்து சாதிப்பீர்கள். அப்போ உங்களோட மனக்குறைகள் இல்லாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சுத்தமாகும். உங்களுக்கு மனசில் குறையே இல்லை. நீங்கள் எப்போ போனாலும் ஒரு ஸ்மைலியாக இருப்பீங்க. சில பேர் ஆர்டிஃபிஷியலாக வச்சுப்பாங்க, செயற்கை முறையில் புன்னகை. இன்னும் சில பேர் நம்மக்கிட்ட ஒன்று பின்னாடி ஒன்று பேசுவாங்க. நம்ம அன்பேசாய் குடும்பத்திலேயே என்கிட்ட பேசுகிறவங்க ஒரு மாதிரியும் எனக்கு பின்னாடி பேசுகிறவங்களும் இருக்காங்க.
நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு எதிராக இருப்பாங்க. ஆனால் அவங்க எதிராக இருக்கிறாங்களேன்றதுக்காக நான் வந்து அவங்களுக்கு எதிரானவனாக இருக்கிற போகிறது இல்லை. 1-2 பேர், அதுக்காக எல்லாரும் சொல்ல வேண்டாம், நீங்கள் என்னென்னமோ நினச்சிக்க வேண்டாம். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. உன்னோட கேரக்டர்ஸ் என்ன அதை மட்டும் நீ வெளிப்படுத்து. அடுத்தவங்களோட கேரக்டரை வாங்கி அவங்களும் மாதிரி நீ வெளிப்படுத்தக்கூடாது. இது கடவுள் கொடுத்த ஆணை, this order. அவரோட ஆர்டரை நம்ம வந்து ஒவே பண்ணி தான் ஆகணும். முடிஞ்சா நீ அவங்கள திருத்து, இல்லை அவங்க திருந்தலைன்னா விட்டுடு, அவங்களுக்கே ஒரு நாள் அது கிடைக்கும். இப்போ நான் அதை சொன்ன உடனே யார் என்ன ஏது அப்படின்ற மாதிரிலாம் விவாதம் நடக்கும். பட் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா அந்த புனிதத்தன்மைகளை மட்டும் நாம் கற்றுக்கிட்டே இருக்கணும். அதில் இருந்து வெளிவரக்கூடாது. அது வெளியில் வந்துட்டோன்னா சாத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும், எப்படா நீ வெளியில் வருவ, எப்படா நான் உன்னை கவுறதுன்னு. இந்த கொக்கு மீனை பிடிக்கும்போது சின்ன சின்ன மீனெல்லாம் விட்டுரும், பாடு நின்றுட்டு இருக்கும். பெரிய மீன் எப்போ வருதோ அதை லபக்குன்னு பிடிக்கும். 10 சின்ன மீனை பிடிச்சி பிடிச்சா சாப்பிட முடியும். அதுக்கு தேவையான பசிக்கு தகுந்த மாதிரி மீன் வர வரைக்கும் பொறுத்து இருக்கும். அதே மாதிரி தான் சாத்தானும் பசியோட வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும் உங்களை முழுங்க. இந்த காலையில் இப்படி பேசுகிறேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அப்போது நம்ம ஒரு ஒரு பாவத்தை கடவுளுக்கு எதிராக, மனுஷனுக்கு எதிராக, நல்லதுக்கு எதிராக, புனிதத்துக்கு எதிராக செய்யும்போது அந்த சாத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அகோர பசியில் இருக்கும் உங்களை முழுங்கிறதுக்கு. எதுக்கு? உங்களை முழுங்கிறதுக்கு அகோர பசியில் இருக்கும். அதுக்கு இரையாகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சாயப்பா இந்த காலையில் உங்களுக்கு சொல்ல வைக்கிறார். எதுக்காகனா, இந்த ஒரு விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளை நாம பாதுகாத்துக்க முடியும். விழிப்புணர்வு அற்ற நிலை, கண்ணை மூடிக்கிட்டு ரோட்டில் நடக்கிறதுக்கும் சமம். அப்போ இந்த ஆன்மீகத்துக்கு உண்டான விழிப்புணர்வு என்னென்னலாம் இருக்குது, அது என்னென்னலாம் நம்ம எடுத்துக்கணும், எதெல்லாம் எடுத்துக்க கஷ்டமாக இருக்குது, ஏன் நம்மளால் அதை எடுத்துக்க முடியல? ஸோ எல்லாருமேலேயும் அன்பு வைங்கன்னு சொல்கிற. உண்மையிலேயே எல்லாருமேலேயும் அன்பாக இருக்கீங்களா? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுறீங்களா? உங்களோட உறவுகள் அத்தனை பேர் மேலேயும் அன்பாக இருக்கீங்களா? உதவிகள் செஞ்சுருக்கீங்களா? உதவிகள் செய்யும்போது வேற வழி இல்லாமல் செய்கிறோமே அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? எல்லாருக்கும் உதவிகள் செய்யணும், எல்லாரையும் வாழ்த்தணும். யாரும் உங்களை ஏமாற்ற போகிறதில்ல. நீங்கள் பலனை எதிர்பார்த்த உதவிகள் செய்யும்போது அந்த உதவிகளுக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது தான் நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள். அவங்க ஏமாத்தலை, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. நான் ஒரே விஷயத்த ரொம்ப தெளிவாக தான் சொல்லுவேன், யாரும் யாரையும் எங்கேயும் எப்பையும் ஏமாற்றவே முடியாது. அவனா ஏமாத்திக்கிற வரைக்கும் அவன் தான் ஏமாத்திக்கிறான். உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் எங்கே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் அவர் எங்கே இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காருன்னா எல்லாரையும் தாண்டி ஒரு படி மேலே, எல்லாரையும் தாண்டி ஒரு படி மேலே. அப்போது அவங்க அண்ணாந்து பார்க்குற அளவில் உங்களை உட்கார வச்சு அழகு பார்க்கறதுல அவர் தெளிவாக இருக்கார். யார்? சாயப்பா. ஆனால் நாம் அந்த இடத்துக்கு போக அவ்வளோ தயங்குறோம். ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடலாமா? போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிச்சா தானே தெரியும். வரக்கூடிய மாதம் செப்டம்பர் மாதம் எல்லாருக்கிட்டையும் அன்பாருங்க, வெறுப்பு இல்லாத அன்பாருங்க. உங்களுடைய கேரக்டர்ஸ் என்னவோ அதை சுத்தப்படுத்துங்க, அழுக்குகளை வெளியேற்றுங்க. உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் தெரியுமா? உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும், பாரம் குறையும், நம்பிக்கை அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில பல பரிமாணங்கள் மூலமா உங்க திறமைகள் வெளிப்படுத்தவும் படும். உங்களோட பிடிவாதம் அறவே ஒழியும், உங்க மதிப்பு கூடும். கேட்கவே நல்லா இருக்கே, இது எல்லாம் நம்ம லைஃப்ல நடந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். ஆசைப்படுங்க. ஆசைப்படுறது தப்பு தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரியான விஷயத்தை ஆசைப்படும் போது நம்ம மனசுல பாரம் குறையுது, நம்பிக்கை அதிகரிக்குது, கடவுள் இருக்கிறாருன்ற உண்மை நிலை அது நமக்கு தெரியுது. சாத்தானுக்கு இறை இல்லாம இருக்கும், தப்பிச்சுக்கிட்டே இருக்கும்.
கொக்கு மாதிரி சாத்தான் வெயிட் பண்ணுறான், பெருசாக ஒன்று கிடைக்கும், டக்குன்னு பிடிச்சி தூக்கி போடலான்னு. பெருசாக தான் வெயிட் பண்ணுறான். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பிடிச்சா நீங்கள் எஸ்கேப் ஆகிடுவீங்க. ஒரு பெரிய பிடி தேவைப்படுது அவனுக்கு, அது வந்துடுச்சுன்னா தூக்கிட்டு போயிடுவான். ஆனால் நம்ம அன்பே சாயில சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக தான் அவனுக்கு அது கிடைக்குது. அதை அவன் விரும்பலை. ஏன்னா நம்ம தினமும் ஒரு ஒரு விஷயத்தை கேட்குறோம், பார்க்குறோம், பேசுகிறோம், நினைக்கிறோம், சிந்திக்கிறோம். ஸோ எதை செய்யணுன்றதை முடிவெடுக்கிறோம். சிலது தான் தப்பு செய்கிறோம், ஆனால் பலது நல்லதை செய்கிறோம். ஆனால் பலது தப்பு பண்ணி சிலது நல்லது பண்ணுறவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்குது. ஆனால் சில தப்புகள் பல நல்லதுகள். அந்த இடத்துல தான் அவன் சில தப்புகளுக்கு மட்டும் எக்ஸம்ஷன், இந்த விஷயத்துக்கெல்லாம் நீ பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கடவுளுக்கும் அவனுக்கும் ஒரு பெரிய மெகா அக்ரிமெண்ட் இருக்குது. ஒரு ஒரு நாட்டுக்கு அக்ரிமெண்ட் இருக்கா இல்லையா? இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது, இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது. எல்லாமே அக்ரிமெண்ட். அக்ரிமெண்ட்டை மீறினா போர். அப்போ கடவுளுக்கும் சாத்தானுக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது. என்னோட மக்கள், என்னுடைய மக்கள் இவர்கள், இவர்கள் தப்பு செய்வார்கள், ஆனால் இந்தந்த தப்புகள் செஞ்சதுக்காகலாம் நீ பிடிச்சிட்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அதனால தான் நம்ம தப்பிச்சிட்டு இருக்கோம். இல்லைன்னா தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம், தப்பிக்கவே முடியாது. கஷ்டம் இல்லை, தப்பிக்கவே முடியாது. ஒரு பலமானவங்கிட்ட ஒரு பலகீனமானவன் போட்டி போட்டால் ஜெயிச்சிட முடியும்? ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம கர்மா நம்மளை விட பலம் வாய்ந்தது. கர்மாவை உருவாக்குனதும் கடவுள் தான். இதான் இதனோட பெரிய வேடிக்கையே. கடவுள் அண்டு ஏன் இப்படிப்பட்ட விஷயத்தை படித்தாங்கன்னா, ஒருத்தன் வேணும். எதுக்கு? இந்த தப்பான வழியை ஒருத்தன் காட்டுவான், அதில் இவன் போனால் இவன் தண்டனை கொடுக்கணும். ஏன்னா லைஃப்ன்றது அப்போ எப்போ பியூரிஃபை பண்ணி இந்த ஆன்மாவுக்கு விடுதலை அளிக்கிறது? கடவுளுக்கு கணக்கு இருக்குது இல்லை, அந்த கணக்கின்படி தானே அவர் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் விடுதலை அளிக்கணும். அப்போ ஆன்மா எப்படி விடுதலை பெறப்போகுது? உனக்கு பல மாய வலைகள் விரிக்கும், உனக்கு இது சந்தோஷமாக இருக்கும், உனக்கு இது சுகத்தை கொடுக்கும். ஆனால் அந்த சுகம் எப்படிப்பட்டதா இருக்குதுன்றதை பொறுத்து உன் வாழ்க்கையில் அது பாவத்துக்கு போய் சேருதா இல்லை அது புண்ணியத்துக்கு போய் சேருதா, இதை பிரித்து காட்டும். இதுதான் லைஃப். இது லைஃபு, இதுதான் லைஃப். இந்த இடத்துல உனக்கு நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீ எப்படி பயன்படுத்திக்கிற? உனக்கு விஷமும் முன்னாடி வச்சிருக்க, அமிர்தமும் இருக்கு, எதை நீ எடுக்க போற?
விஷம் அட்ராக்ஷனாக இருக்குது, ஆனால் விஷம் விஷம்தான். இப்போ உன்னை எதுவும் பண்ணலைன்னாலும் பின்னாடி பண்ணும். அமிர்தம் அட்ராக்ஷன் இல்லை, சாதாரணமாக இருக்குது. ஆனால் இது இப்போதைக்கு உனக்கு கசக்கும், ஆனால் பின்னாடி உன் வாழ்க்கையே மாற்றும். ஆனால் பலர் என்ன பண்ணுறாங்க, பின்னாடி என்ன பாஸ், பின்னாடி இப்போ தான் பாஸ் நமக்கு லைஃபு, அதனால் எனக்கு விஷமே போதும், நான் வாழ்க்கையில் வாழணும், என்ஜாய்மெண்ட் பண்ணணும், ஹாப்பியாக இருக்கணும். இப்போலாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய குரல் தான், நான் பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழணும்னு யாரும் கேட்கல, நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு யாரும் கேட்கல. என்ன கேட்குறாங்க? ஹாப்பியாக இருக்கணும். ஸோ சந்தோஷமும் துக்கமும் வரும் போகும், நிம்மதி என்றைக்குமே ஸ்டாண்டர்ட். சந்தோஷத்துக்கு மறுபக்கம் துக்கம், துக்கத்துக்கு மறுபக்கம் சந்தோஷம். சந்தோஷம் வேணும்னா துக்கம் வரும், துக்கம் வந்தால் சந்தோஷம் வரும். இப்படி மாறி மாறி இதுலேயே நம்ம சுழல போகிறோமா? இல்லை இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அது ஒரே பக்கம் தான் நிம்மதி. நிம்மதியை தாண்டி மறுபக்கம் கிடையாது. அந்த நிம்மதியை தேடி பீஸ்ஃபுல்லான லைஃபு, பீஸ்ஃபுல்லான மைண்டு, இது ரெண்டும் இருந்துச்சுன்னா எப்பயுமே நம்ம அழகு போல இருக்கலாம். எதை பற்றி கவலைப்பட வேண்டாம், யாரு கூடயும் போட்டி கிடையாது, ஒரு மனுஷங்க கூடயும் போட்டி கிடையாது. போட்டி இல்லாத வாழ்க்கை, போட்டி இல்லாத இடத்துல ஜெயிக்கிற மாதிரி போட்டி இல்லாத வாழ்க்கையை வாழப்போகிறோம், ஒரு அற்புதத்தை பெறப்போகிறோம். இன்னைக்கு வாக்கு தத்துவம் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே சொல்லுங்கள். என்ன வாக்கு தத்துவம் அன்பே சாயில நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, அதை வாக்கு தத்துவத்தை சொல்லுங்கள். ஸோ லைஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஒரு மெசேஜும் உங்களுக்கானது. வாழ்க்கையை வெல்லணும் அப்படின்னா நம்ம மனசு பக்குவப்படணும். பக்குவப்பட்ட மனசில் தான் வெற்றி பெறுவதற்கு உண்டான 100% இருக்கிறதுன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ரா.